ஒரு நோயற்ற வாழ்வு வாழ வேணும் என்று சொல்லிய ஒரு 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 வாஞ்சை எல்லாருக்குமே இருக்கிறது. சின்ன பிள்ளைகளும் சரி, வளர்ந்தவர்களும் சரி, எல்லாருக்குமே ஒரு அந்த தாகம் எல்லாருக்குமே இருக்குது. ஆனபடியே இந்த நாட்களில் நாங்கள் பார்க்கின்ற காரியம் என்னவென்று சொன்னால், இலங்கை இந்தியாவாக இருக்கலாம், யூரோப்பாக இருக்கலாம், மிடில் ஈஸ்டாக இருக்கலாம், எங்கெல்லாம் நம்முடைய ஜனங்கள் இருக்கிறார்களோ அங்கே எல்லாரும் திடீர் திடீர் என்று சொல்லி மரணங்கள் அதிகமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதில் இருந்து நாம் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்து நாங்கள் அநேக ஆண்டுகள் வாழத்தான் நம்முடைய தேவன் நம்மை இந்த உலகத்தில் படைத்திருக்கிறார். ஆனபடினால இதற்கு ஒரு சில காரியங்களை நாங்கள் பார்ப்போம். நிறைய காரியங்கள் இருக்கிறது, ஆனாலும் ஒரு சில காரியங்களை பார்ப்போம். எப்படி நம்மை ஒரு நல்ல ஆரோக்கியமான வாழ்க்கைக்குள்ள நாம் எப்படி நாம் கடந்து போகிறது. மாத்திரையிலேயே நாங்கள் வாழ முடியாது, வியாதி படுக்கையிலே நாம் வாழ முடியாது. ஒரு எல்லாத்துக்கும் ஒரு விடுதலை எங்களுக்கு வேணும். நாங்கள் ஒரு மதர் மத சார்பற்றவர்களாக நாங்கள் இந்த ப்ரோக்ராமை நாங்கள் பார்க்குறோம். நாங்கள் எந்த மதத்தவர்களாக இருந்தாலும் நாம் எல்லாமே தேவனுடைய பிள்ளைகள் தான். எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள். எல்லாருக்குமே சுகம் வேணும், எல்லா எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்க வேணும், எல்லாருக்கும் நன்மை வேணும். நன்மை எல்லா எல்லாரும் அதைத்தான் விரும்புகிறார்கள். ஆனபடினால அருமையான பிள்ளைகளை, இந்த வேளையில் நம்ம முதல் பார்க்குற காரியம் எங்களுடைய ஆரோக்கியமான வாழ்க்கைக்கு எங்களுடைய சரீரத்தில் அந்த இம்யூன் சிஸ்டம் எங்களுக்கு நன்றாக இருக்க வேணும். அதாவது நோயை எதிர்க்கிறதான அந்த வல்லமை எங்களுக்கு வேணும். எங்களுடைய சரீரம் ஆட்டோமேட்டிக்காகவே நம்முடைய சரீரத்துக்குள்ள அந்த ரிப்பேரிங் சிஸ்டம் இருக்கிறது. ஓ அந்த ரிப்பேரிங் சிஸ்டம் நமக்குள்ளே இருக்கிறபடினால நாம் என்னதான் நாம் சாதாரண சின்ன வியாதிகள் இருந்தாலும் நம்முடைய சரீரமே நமக்குள்ளே போய் பெரிய மருத்துவர்கள் நமக்குள்ளே இருக்கிறார்கள். இந்த சரீரமே என்ன செய்கிறது, அதை சரி செய்து நம்ம மறுபடியும் புத்துணர்ச்சியோட நம்ம நடக்க வைக்கிறது. நாங்கள் தூக்கத்தில் இருந்து விழித்தெழும்புற போது ஒரு புது பலத்தோட புது உற்சாகத்தோடு தான் நம்ம கடந்து போகிறோம். இது முதலாவது ஒரு காரியம். அப்போ அந்த இம்யூன் சிஸ்டத்தை நாம் ரொம்ப நன்றாக பா பாதுகாக்க வேணும். நன்றாக நாங்கள் தூங்க வேணும், நன்றாக நாங்கள் நீராட வேணும், நல்லா குளித்து முழுகி நல்லா சந்தோ எண்ணெய் பூசி குளித்து முழுகி நல்லா இருக்க வேணும். சாதாரணமான ஒரு முடிம மினிமமான ஒரு உடற்பயிற்சி செய்ய வேணும். நல்ல ஆகாரங்களை எல்லாம் நாங்கள் உட்கொள்ள வேணும்னு சொல்லி வசனம், பைபிளில் ஒரு வசனம் இருக்கிறது, ஏற்ற வேளையில் பெலன் கொள்ள ஆகாரம் உட்கொள்ளும் தேசம் ஆசீர்வதிக்கப்பட்டதா. அப்போ முதலாவது பாருங்க, இந்த யூரோப்பிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கரெக்டாக ஆறுலேருந்து ஏழு மணின்னா டின்னர் எடுத்துருவாங்க.
மார்னிங் சிக்ஸ் டு எயிட்டுக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சிருவாங்க. லஞ்சு கரெக்டாக சாப்பிட்ருவாங்க. அவங்களோட சாப்பாடெல்லாம் நல்ல சாப்பாடுகள், ஸ்ட்ரென்த்தான சாப்பாடுகள். அதைத்தான் என் பைபிள் இருந்தால் அவங்கள அதை எடுத்துருக்கிறாங்க. எப்படி எடுத்துக்கிறாங்க? ஏற்ற வேளையில் டைம் டு கரெக்ட் டைமுகளுக்கு டைம் கரெக்ட் டைமுக்கு சாப்பிட்றாங்க. அதை மாதிரியில் அந்த பெஸ்ட் ஃபுட்டும் அவங்க சாப்பிட்றாங்க. அப்போ அவங்க ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. நாங்களும் அருமையான நம்மளோட பிள்ளைங்களே நாமும் அதை கடைப்பிடிக்க வேணும். முதலாவது இது லோஞ்சவிட்டி, அதாவது நம்ம நீடித்த வாழ்வு வாழ்றதற்கு உறுதுணையாக இருக்கிறது. அடுத்தது அடுத்ததாக நாங்கள் பார்க்குறோம், சில வேளையில் நாங்கள் நோய் வர்றதுக்கு காரணம் என்னவென்று சொன்னால் ஜென அதாவது ஜெனட்டிக், அதாவது குடும்பத்தில் பெற்றோர்களுடைய காரியங்கள் பிள்ளைகளை அதை பாதிக்கிறதா இருக்கிறது. இதற்கும் இந்த நவீன இந்த உலகத்தில் இந்த அறிவு நிறைந்த இந்த நாட்களில் கர்த்தர் தேவன் நமக்கு நல்ல ஞானத்தை கொடுத்திருக்கிறார். அதில் இருந்து தப்புறதற்கான நிறைய காரியங்களை வச்சிருக்கிறார். அப்போ முதலாவது நீங்கள் உஷாராக வேணும். அம்மாவுக்கு நடந்துட்டுது, அப்பாவுக்கு நடந்துட்டு, ஆனபடினால எனக்கும் இப்படி நடந்துருமேன்னு சொல்லி முதலாவது பயம் அதுக்குள்ள நாங்கள் போகக்கூடாது. இதை குறித்து நாங்கள் பின்னால் பார்ப்போம். அப்போ ரெண்டாவது காரியம் அதை பார்ப்போம். மூன்றாவது வருத்தம், ஓ சிக்னஸ், ஓ அதை குறித்து தான் நாங்கள் இன்றைக்கு நாங்கள் ஒரு சில காரியங்களை பார்ப்போம். அப்போ இந்த பரிசுத்த வேதாகமம் பல மதங்களும் பலவிதமான காரியங்களை கூறினாலும் நல்ல விஷயம், நன்றி, நல்லது. ஆனாலும் நாங்கள் பரிசுத்த வேதாகமம் நமக்கு என்னத்தை சொல்லுகின்றது, என்னத்தை கற்றுக் கொடுக்கிறது? நல்ல சந்தோஷமாக வாழ வேணும், நீடித்த நாட்கள் வாழ வேணும், சுகமாக வாழ வேணும், ஆசீர்வாதமாக வாழ வேணும் என்றதற்கு இந்த பரிசுத்த வேதாகமம் தேவன் நமக்கு என்னத்தை கற்றுக் கொடுக்கிறார். முதலாவது இது ஒரு ஒரு சாதாரண ஒரு கண்டிஷனோட ஆரம்பிக்கிறது. எப்படி என்று சொன்னால், உன்னுடைய பெற்றோரை, அப்பா அம்மாவை, உன்னுடைய ஆவிக்குரிய பெற்றோரை, அப்பா அம்மாவை நீ என்ன செய்யணும்? ஒனர் பண்ணு, கனப்படுத்து. இன்றைக்கு இதை பார்த்து கொண்டிருக்கிறது ஒரு வேளை நீங்கள் ஒரு வாலிபனாக இருக்கலாம், அல்லது சிறு புள்ளியாக இருக்கலாம், அல்லது வளர்ந்தவர்களாக தன்னும் நீங்கள் இருக்கலாம். யாராக இருந்தாலும் நீங்கள் முதலாவது நீங்கள் என்ன செய்யணும்? உங்களுடைய பெற்றோரை என்ன செய்யணுமா? கனம், ரெஸ்பெக்ட் பண்ண வேணும், ஒனர் பண்ண வேணும், அவங்களை கனப்படுத்த வேணும். அப்படி கனப்படுத்துகிற போது நீங்கள் எப்படி இருப்பீங்களாம்? என்ன சொல்லப்படுதுண்டா, நீடித்த நாட்களாக இருப்பீங்க. அதை மாத்திரம் இல்லாமல் எப்படி இருப்பீங்கன்னு சொன்னால் சந்தோஷமாக சகல ஆசீர்வாதங்களோடும் கூட தேவன் உங்களை வாழ வைப்பார் என்று சொல்லி ஒரு கேரண்டியை கொடுக்கிறார், கேரண்டியை கொடுக்கிறார். இதை இதை நாங்கள் பழைய ஏற்பாட்டிலையும் பார்க்குறோம், புதிய ஏற்பாட்டிலும் பார்க்குறோம். விசேஷமாக யாத்ராமத்தில் இருபது பன்னிரெண்டாவது தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. அப்படினால் இன்றில் இருந்து சின்ன காரியம், இது பெரிய ஒரு ஒரு டிராமட்டிக்கான ஒரு காரியம் இல்லை, சின்ன காரியம், ஸோ சிம்பிளான ஒரு காரியம். அப்பா அம்மாவுக்கு நீங்கள் என்ன செய்யணும்? அவங்க பேசுகிற போது காதை கொடுத்து கேட்கணும். என்ன பேசுகிறாங்க? ஓகே அம்மா, ஓகே அப்பா, நான் இதை பார்க்குறேன், செய்கிறேன், சரிப்படுத்துகிறேன். இப்படியான ஒரு சின்ன ஒரு ஒபீடியன், கீழ்ப்படுகிறது. கீழ்ப்படி இந்த காரியத்தை செய்கிற போது ஆட்டோமேட்டிக்காகவே நமக்கு என்ன நடக்குதாம்? நம்முடைய வாழ்க்கையில் டென்ஷன்கள், ப்ரெஷர்கள், உண்மையில்லாத தன்மைகள் எல்லாம் நம்ம விட்டு நீங்கள் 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 நம்முடைய உடம்புக்குள்ளே இருக்கிற நெகட்டிவ் காரியங்கள் எல்லாம் வெளியால் போய் நிறைவான தேவனுடைய அந்த வார்த்தை நமக்குள்ள வரும்போது எங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாற்றுறதும் அல்ல, மாத்திரமாக அல்ல, அது லாங் லைஃபாகவும் எங்களுக்கு அந்த வாழ்க்கை மாறுகிறது. ஆனபடியால் இதை நீங்கள் மறக்கக்கூடாது, இந்த முதலாவது காரியத்தை. ரெண்டாவது காரியத்தை நாங்கள் பார்க்குறோம் என்னவென்னு சொன்னால், நீதிமொழிகளுடைய புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரம் தெளிவாக சொல்லுகிறது, என் மகனே என் போதகத்தை மறவாதே. அதாவது டீச்சிங்கை நீ மறவாத, மறக்காதீங்க. உன் இருதயம் என் கட்டளைகளை காக்க கடவுது. அப்போ நம்முடைய இருதயத்தில் தேவனுடைய கட்டளைகளை நாம் என்ன செய்யணும்? வச்சிருக்க வேணும். இப்போ இப்போ இன்றைக்கு ஒரு கட்டளையை நாங்கள் பார்த்தோம். என்ன கட்டளை நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால், உன்னுடைய பெற்றோரை நீ கனம் பண்ணு. அவர்கள் பை பியோலஜிக்கல் மாம்சத்துக்குரிய பெற்றோராக இருக்கலாம், அல்லது ஆவிக்குரிய பெற்றோராக இருக்கலாம். நீ என்ன செய், அவர்களை நீ ஓனர் பண்ணியே ஆக வேண்டும். புதிய ஏற்பாடு நாங்கள் பார்க்குறோம். இது ஒரு ஒரு பிளெஸ்ஸிங் மாத்திரமில்லை, இது ஒரு கவனன்ட், இது ஒரு உடன்படிக்கையுமா சேர்ந்து வருகிறது. இது ஒரு காம்பேக்ட் ஒன்றா சேர்ந்து வருகிறது. ஆனபடியால் அந்த வசனம் என்ன சொல்றது? அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும், பாருங்க, அவைகள் உனக்கு நீடித்த நாட்களையும் நீடித்த நாட்களையும் தீர்க்க ஆயுசையும், long life long life long லைஃபையும் சமாதானத்தையும் பெருக பண்ணும். சமாதானம், ஒரு மனுஷன் சமாதானமாக சந்தோஷமாக இருந்தால் தான் அவன் சுகமாக இருக்க முடியும். இல்லைன்னா சுகமாக இருக்க முடியாது, ரொம்ப கஷ்டம். ஆனபடியால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியத்தில் நாங்கள் பார்க்குறோம். இந்த காரியத்தை நீங்கள் என்ன செய்யக்கூடாது, மறக்கவே கூடாது. ஆனபடியால் இன்னும் தொண்ணூற்றி ஏழாவது சங்கீதம் எல்லாருக்கும் தெரிந்த ஒரு சங்கீதம். அந்த சங்கீதத்தை சொல்லப்படுகிறது, தேவன் சொல்லுகிறார், தேவன் மனுஷனை பார்த்து சொல்லுகிறார். என்ன என்ன சொல்றாருன்னு சொன்னா, நான் இவனை நீடித்த நாட்களால் திருப்தியாக்குவான். I will satisfy him. நான் இவரை திருப்தியாக்குவான். யோசிச்சு பாருங்க பார்ப்போம். தேவன் மனுஷனை பார்த்து சொல்றார், பாருங்க, மனுஷனை உருவாக்கி சிருஷ்டித்த தேவன் நம்ம பார்த்து சொல்றார், நான் இவனை என்ன செய்வேன், நீடித்த நாட்களால் நான் திருப்தியாக்குவேன்.
அப்போ ஒரு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷத்தோட சமாதானமாக நாம் வாழ நம்மை கர்த்தர் என்ன செய்வார்? ஆசீர்வதிப்பாராம். ஆனபடியால் அருமையான தேவன் பிள்ளைகளே, நாம் இந்த நாட்களில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் சொன்னால், நீடித்த நாட்களை நீங்கள் விரும்புங்கள், விரும்புங்கள், ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், நல்ல ஆகாரத்தை உட்கொள்ளுங்கள், டைமுக்கு டைம் அதை சரி செய்யுங்கள். அடுத்ததாக நாம் தேவனுடைய கட்டளைகளை நாம் இருதயத்தில் காத்து கொள்ளும். கட்டளை என்ன சொல்லுது? உன்னுடைய பெற்றோரை கனம் பண்ணு, முதலாவது ஸ்டார்டிங். ஆனால் இதை நாம் கனம் பண்ணிக்கல நிச்சயமாக கர்த்தர் நமக்கு என்ன செய்வாராம்? லாங் லைஃப் மாத்திரமல்ல, சமாதானத்தோட கர்த்தர் அந்த ஆசீர்வாதத்தை தருவார். அது உங்களுக்கு சுகத்தை, ஆசீர்வாதத்தை, சகல காரியங்களையும் பெருக பண்ணும் என்று வேதம் நமக்கு தெளிவாக சொல்லுகிறது. ஆனபடியால் அருமையான தேவன் பிள்ளைகளையும் நீங்கள் நீடித்த நாட்களாக நல்ல சுகத்தோட, நல்ல பலத்தோட, நல்ல ஆரோக்கியத்தோட வாழுவீங்க, வாழ வேண்டும் என்பதே என்னுடைய தேவனுடைய வாஞ்சை. அது உங்களில் நிறைவேறும். God bless you, God bless you, God bless you. Bye.